ஒரு பொய்யான சாயப்பாவை தான் இந்த நிமிஷம் வரைக்கும் நாம வணங்கிக்கிட்டு இருக்கோம். ஷாக் ஆகுதா? அதிர்ச்சி ஆகுங்க. ஏன்னா கடவுள் ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு மெசேஜை கொடுத்துக்கிட்டே இருக்கார். அதை தீவிரமா படிச்சா மட்டும்தான் அது அர்த்தம் புரியும். நீங்க உண்மையான சாயப்பாவை வணங்கியிருந்தா உங்க வாழ்க்கையில அத்தனை நல்லது நடந்திருக்கும். அப்ப சாயப்பா அப்படின்றவரே இல்லை, இது உண்மையும் கூட. அதனாலதான் துன்பங்கள் பல மடங்கு பெருகுது. எத்தனையோ பேர் சொல்றாமே கடவுளே நீ இல்லைன்னு. எஸ், கடவுள்ன்றது சத்தியமா இல்லை, கடவுள்ன்றது சத்தியமா இல்லை. என்னடா அவர் இப்படி பேசுறாருன்னு நினைக்கிறீங்களா? எல்லாமே மெசேஜ் தான். எங்கேயோ ஒரு மெசேஜ் வருது, சொல்ல வேண்டியது என்னோடது. எனக்கே இந்த பதிவு அதிர்ச்சியை கொடுக்குதுன்னா உங்களுக்கு கொடுக்காமலா இருக்கும்? அதனால அவசியமா கடவுளை வணங்கக்கூடிய அத்தனை மனிதர்களும் அவசியமா பார்க்க வேண்டிய பதிவு. இன்னமும் உங்களுடைய நேரத்தை வீணாக்காதீங்க. சொல்ல வேண்டியது என் கடமை, நான் சொல்லிட்டேன். சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, நேற்று இரவு கொடுத்த ஒரு பதிவு, ஒரு மணி நேர பதிவு, ஒரு சக்தி வாய்ந்த பதிவா உங்க வாழ்க்கையில இருக்க போகுதுன்றது மட்டும் நூறு சதவீதம் உண்மை. இதை நான் எப்படி சொல்றேன், சும்மா ஏதோ ஒன்று பேசணும் இல்லை உங்களுக்கு பொய்யான விஷயத்தை கொடுக்கணும் அப்படின்ற தாட்டு எனக்கு இருந்ததே கிடையாது. உண்மையின் குரலாக anbesai ஒலிக்கணும் அப்படின்றது தான் கடவுளுடைய விருப்பம். அப்போ நானும் நேற்று ஆன்மா கிட்ட பேசும்போது, அதாவது நான் என்னுடைய ஆன்மா கிட்ட பேசினேன், பேசும்போது லாஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் சாயப்பா வந்து இடி போல வேக வேகமா அப்படியே மூவ் ஆகுறாரு. இங்க போறாரு, அங்க போறாரு, கண்ணு தெரியுது, அப்படியே அந்த லைட்டு அவர் மேல படுது, மறையுது. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில அவர் கேட்ட அத்தனையும் தருவதற்கு தயாராக நான் இருக்கிறேன், கவலைப்படாமல் உன் வாழ்க்கையை நீ ஆரம்பி.
ஆனா பயிற்சியை மட்டும் கைவிட்டுடாத. உன் வாழ்க்கையில எந்த குறிக்கோளா கூட இருக்கட்டும், எந்த லட்சியமா கூட இருக்கட்டும், ஆனா நீ நினைச்சதை நடத்தாம நான் விடமாட்டேன். ஆனா செய்ய வேண்டிய அத்தனையும் செஞ்சு முடிச்சிடு. இதை செய்யணும்னு நினைக்கிறத தாண்டி இதை இப்பவே செஞ்சா என்னன்னு யோசிக்கிறதை தாண்டி உடனுக்கு உடனே செயல்படுத்திடு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது. அதுதான் உன் வாழ்க்கைக்கு மிகவும் உதவிகரமாகவும் இருக்கும். அதுதான் உன் வாழ்க்கைக்கு நீ யாருன்னு காட்டுறதுக்கும் அது ஒரு வாய்ப்பா இருக்கும். இல்லைன்னா அடிமைகளாகவே நம்ம வாழ்ந்து கரை சேர முடியாத அளவுக்கு நாம தள்ளப்படுவோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்திருக்காது. அப்ப கண்கள்ல இருந்து கண்ணீர் வருதுன்னா இந்த வாழ்க்கை நமக்கு சரிப்பட்டு வரல. அப்ப ஏதோ ஒன்றை நினைச்சு நம்ம போனோம், ஆனா கிடைச்சது வேற. ஆனா அந்த கிடைச்சது நம்ம வாழ்க்கைக்கு துன்பத்தை கொடுத்தது. அதனால என் கண்களில் இருந்து கண்ணீர் அருவி போல கொட்டுகிறது. நமக்கே தெரியாம நம்மளை பத்தி பல விஷயங்கள் தெரியல இங்க. அதுதான் பெரிய பிரச்சனையா இருக்கு. தெரிஞ்ச விஷயங்கள் பத்து சதவீதம், நம்மளை பத்தி தெரியாத விஷயங்கள் தொண்ணூறு சதவீதம். அப்ப வாழ்க்கை நீ சிறப்பா வாழ்ந்துகிட்டு இருக்கியா அப்படின்னு யார கேள்விகள் கேட்டாலும் அவங்களோட முகமே காட்டி கொடுத்துடும், நான் சிறப்பா வாழ்றேனா வாழலையான்னு. அதே போல நீ நல்லா இருக்கிறியான்னு ஒருத்தவங்க ஃபார்மாலிட்டிக்காக கேட்கறதும் ஒண்ணு இருக்குது, இன்னொருத்தவங்க நம்மளுடைய முகத்தை பார்த்து கேட்கறதும் இருக்குது. நம்ம நல்லா இல்லை அப்படின்றதுக்காக தான் அவங்க நல்லா இருக்கியான்னு கேட்குறாங்க. ஜென்ரலா முன்ன பின்ன தெரியாம ஆ நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கறதுன்றது வேற. ஆனா தெரிஞ்ச நம்மளை பத்தி தெரிஞ்சவங்களே நம்மளை பத்தி நல்லா இருக்கியா இப்ப பரவாயில்லையா அப்படின்னு கேட்கும்போது அப்போ நம்ம வாழ்க்கையில எதுவுமே சரியில்லை. அப்போ நம்ம பட்ட கஷ்டம் மற்றவங்களுக்கு சொல்லாமலே நம்ம முகம் காட்டி கொடுத்துடுது. நம்ம ஹாப்பியா இருந்தா இந்த உலகம் வேற மாதிரி பேசும், உனக்கு என்னப்பா எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாரு அப்படின்னு.
ஸோ இதுதான் இங்க புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயங்கள். அப்போ நம்மளை விட அடுத்தவன் நம்மளை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிறாங்க, ஆனா நாம நம்மளை புரிஞ்சிக்க முடியல. ஸோ புரிஞ்சுப்பதற்கு உண்டானது தான் இத்தனை வழிகளும். உங்களுடைய ஒவ்வொரு வழிகளும் இங்க கடவுளுக்காகவே உருவாக்கப்பட்டது. ஆனா நீங்க செய்ய வேண்டிய விஷயத்த என்னைக்கு தொடர்ந்து செய்ய முயற்சிகள் செய்றீங்களோ அன்னைக்கே உங்க வாழ்க்கையில உங்களுடைய வாழ்வு உயரும். உங்களோட அடுத்தடுத்துக்கு உண்டான அத்தனை செயல் திட்டங்களும் அடுத்தடுத்த ரெடி ஆகி நீங்க பிஸி ஆயிடுவீங்க. ஸோ வாழ்க்கையில நாம பிஸி ஆகுறோமா அதை பொறுத்து தான் நமக்கு சோகம் இருக்கா இல்லையா. சோகமும் துக்கமும் எங்க அதிகமா இருக்குதோ அங்க அந்த மனுஷன் எதையுமே செய்யலன்னு அர்த்தம், எதையுமே உருப்படியா செய்யலன்னு அர்த்தம். பேருக்காக வாழக்கூடிய வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை. உங்களுக்கான வாழக்கூடிய வாழ்க்கையில தான் உண்மையான சந்தோஷம் இருக்கு. அதுவே ஒரு ஆத்ம திருப்தியாகவும் அமையும். நீங்க உங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு உங்களுடைய உயர்வு தன்மையை நோக்கி நீங்க செயல்படுகிறீர்களோ அந்த அளவுக்கு மற்றவர்களால் நீங்கள் போற்றப்படுவீர்கள். அதே போல மற்றவர்கள் போற்றணும் அப்படின்றதுக்காக ஒரு போலியான நடிப்பை உருவாக்க கூடாது. ஏன்னா மற்றவர்கள் கண்டுபிடிச்சிருவாங்க. அதாவது உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்க சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய கெத்தா இருக்கிற மாதிரி காட்டிக்க முயற்சி பண்ணி தான் செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துறதே அவங்க வேலையா இருக்கும். பட் அது ரியல் சக்சஸ் கிடையாது. அப்படி அடையல. நாம் அப்படி இருந்துடக்கூடாது. நீங்க நேச்சுரலா எப்படி இருக்கீங்களோ அப்படியே இருங்க. என்ன சொல்லணும்னா, உங்களுக்கு தான் நீங்க புரிஞ்சவங்களா இருக்கணும். மற்றவங்களுக்கு நீங்க புரியாத புதிராவே இருங்க, நல்லது. என்ன மற்றவங்களால ஈஸியா புரிஞ்சுக்க முடியணும்னு நினைச்சு எதையுமே செய்யாதீங்க. அப்படி செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில பல நிம்மதிகளை நாம இழந்து போயிடுவோம். பல கஷ்டங்களை நம்ம சுமக்க வேண்டிய கட்டாயம் நமக்குள்ளே வந்து சேர்ந்துடும். அதனால உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்க வாழ்க்கையில உங்க சந்தோஷம் முக்கியம்னா அடுத்தவங்களை உங்க சந்தோஷமா இருக்கிறேன்னு காட்டிக்கிறதுக்கு உண்டான வழிகளை தயவு செய்து செய்யாதீங்க. அது கடவுளுக்கு பிடிக்காத ஒரு விஷயமா இங்க இருக்கு. ஸோ உங்களுடைய எல்லை எங்க தெரியுமா இருக்கு? உங்களுடைய எல்லை எங்க இருக்குன்னா வானமே எல்லை. ஸோ அந்த அளவுக்கு நீங்க வாழணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம அடுத்தவங்களை அட்ராக்ட் பண்ணணும், அடுத்தவங்க வந்து நம்ம உயர்வா மதிக்கணும் அப்படின்னு நினைச்சு மட்டும் நீங்க வாழ்ந்துடாதீங்க. எப்பெல்லாம் அந்த மாதிரியான வாழ்க்கையை வாழ்றீங்களோ அப்பெல்லாம் உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் போயிடும். ஸோ அந்த நிம்மதியே கிடைக்காம போயிடும். நிம்மதி எங்க இருக்கு? வெளி உலகத்திலையா? இல்ல. இல்ல வேறு உலகத்திலையா? இல்ல. நிம்மதி அப்படின்றது உங்க மனசுக்குள்ள இருக்கு, உங்க எண்ணங்கள்ல இருக்கு, உங்க செயல்கள்ல இருக்கு. ஒரு பைத்தியக்காரனோ ஒரு குழந்தையோ மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணணும்னு வாழல. ஆனா அறிவு இருக்கக்கூடிய மனுஷன்தான் அந்த வேலையை அவ தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கா. சோ வாழ்க்கைன்றது வெல்வதற்காக, அதற்காக தான் உங்களுக்கு கடவுள் படைச்சிருக்காரு. சும்மா வெறும் கையோட போகிறதுக்காக நீங்க வரல. போகும்போது என்ன எடுத்துட்டு போகணும்? கூட கூடையா புண்ணியத்தை எடுத்துட்டு போகணும் ஒண்ணு. ரெண்டாவது உங்க புகழ இந்த பூமியில விட்டுட்டு போகணும். இந்த ரெண்டு விஷயங்களுக்காக தான் நீங்க வந்தீங்க. ஸோ மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணணுன்றதுக்காக நாம வரல. அப்படி யாராவது வந்தா தயவு செய்து அது தப்புன்னு முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு சாய்ராம் சொன்னாங்க, என்கிட்ட கேட்கும்போது ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. என்னை விட்டு பிரிஞ்சு போனவரை பழி வாங்கணும்னா நான் சிறப்பா இருக்கணுன்றதுக்காக நான் பல விஷயத்த செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இது சரிதானேன்னு கேட்குறாங்க. இது ரொம்ப ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பு. ஏன்னா நாம இந்த உலகத்துக்கு வந்தது அவரை வெறுப்பேத்துறதுக்காகவோ இல்ல அவர்கிட்ட பாராட்ட வாங்கணுமோ அப்படின்றது கிடையாது. யாருக்கு? கடவுளுக்கு உண்மையா இருக்கணும். ரெண்டாவது உங்களுக்கு நீங்க உண்மையா இருக்கணும். உங்களுக்கு நீங்க உண்மையா இருந்தா மட்டும்தான் கடவுளுக்கு உண்மையா இருக்க முடியும். ஸோ என்னைக்கு போலியான முகத்திரையை நீங்க பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டீங்களோ அப்பொழுதே நீங்கள் கடவுளுக்கு உண்மையாக இல்லை. கடவுளுக்கு எந்த இடத்துலையும் நீங்க உண்மையா இல்லைன்னு அர்த்தம். ஸோ இதை புரிஞ்சுக்க முயற்சிகள் செஞ்சு பாருங்க. அதற்கு அப்புறமா பல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில என்ன செய்யணும், எப்படி செய்யணும், எங்க இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு விஷயமும் நிறைய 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 வரும்.
இதுல இருந்து ஒரு வாழ்க்கைய மாற்றத்தை ஏற்படுத்தணும். அப்பொழுதுதான் சாய்பாபாவோட மனசு குளிரும். ஸோ அவரோட மனசு குளிரணும் அப்படின்னா நீங்க உண்மையாக இருக்கணும் அப்படின்னு ஒரு புதிய டிமாண்ட் உங்ககிட்ட வைக்கிறார். அவர் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு விஷயத்த யார் மூலமாவது சொல்லிக்கிட்டே இருக்காரு. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ யார் மூலமாவது, அது எப்படியாவது ஒரு நாயா இருக்கலாம், ஒரு பேயா இருக்கலாம், ஒரு பறவையா இருக்கலாம், இல்ல ஒரு எறும்பா இருக்கலாம், இல்ல மனுஷங்களா கூட இருக்கலாம். பட் என்னமோ ஒரு விஷயத்தை அவர் பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அந்த மாதிரி விஷயங்கள் தான். நீங்க உங்களுக்குள்ள உண்மையாக இருங்கள். ரைட்? நீங்க உங்களுக்குள்ள உண்மையா இருந்தா அது அவருக்கு உண்மையா இருக்கிற மாதிரி. நீங்க கெட்டவன் அப்படின்றத நல்லவனா மாத்த முயற்சி பண்ணாதீங்க. நீங்க நல்லவனா இருக்கணுன்றதுக்காக எந்த விதமான பாசாங்கும் செய்யாதீங்க. ஸோ நீங்க நீங்களா இருங்க. அப்பதான் உங்களுடைய குறைகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சு அதுல இருந்து மீண்டு நீங்க வெளிவர முடியும். ரைட்? நீங்க வெளிவர முடியும். அந்த இடத்துல நீங்க இருக்க உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய வழியும் உங்களுக்கு பிறக்கும். அந்த இடத்துக்காக தான் நம்ம போகணுமே தவிர, நம்ம என்னைக்குமே ஒரு மோசமான மனுஷனா இருந்து மற்றவங்களை வந்து அடிமைப்படுத்தணும், இல்லை மற்றவங்களுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்ற ஒரு நிலைமையில நாமளும் இருக்கக்கூடாது. அந்த விஷயத்தை நாம மனப்பூர்வமா ஏத்துக்கவும் செய்யணும். அப்போ ஒரு ஒரு கணம், ஒரு ஒரு நொடி பொழுதும் மெசேஜஸ் ஏதோ ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். ரைட்? ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த மெசேஜஸை நீங்க அலட்சியப்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில மறுபடியும் அந்த மெசேஜஸ் வராம போயிடும். ஒரு பாடத்தை கவனிக்கல அப்படின்னா அந்த பாடம் உங்களுக்கு மறுபடியும் கிடைக்க கிடைக்கிற வரைக்கும் அந்த பாடம் புரியாது. அப்ப லைஃப் அப்படின்றது பாடம். நீங்க எந்த அளவுக்கு விழிப்புணர்வோட இருக்கிறீங்களோ, உங்களுடைய எண்ணம் எப்படிப்பட்டதோ, உங்க செயல் எப்படிப்பட்டதோ, அதற்கு தகுந்த மாதிரியான வாழ்க்கை முறையும் வாழ்வியல் முறையும் மாறும். வாழ்க்கை முறையும் மாறும், வாழ்வியல் முறையும் மாறும். வாழ்க்கையில ஒரு உச்சத்துக்கும் போக முடியும், பெரிய சந்தோஷத்தையும் பெற முடியும், பெரிய சாதனையும் படைக்க முடியும். பல பல தடைகளை தாண்டி அதை உடைச்சி எறிஞ்சு இந்த உலகத்துல ஒரு பதிவையும் கொடுக்க முடியும். ஸோ அப்படிப்பட்டதுதான் மனிதனுடைய மனம். ஆனா இந்த மனிதனுடைய மனம் இருக்கே, அது எங்கேயாவது ஏதாவது ஒண்ணு யோசிச்சுக்கிட்டே இருக்குது. அடுத்தது என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், இப்படி இருக்கு அப்படி இருக்கு, நாம வந்து தோத்து போனதை யாருக்கும் தெரிவிச்சிடக்கூடாது, நம்ம ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த உலகம் நம்பணும், அதற்காக பல வித்தைகளை நீ பண்ணணும். அது வேண்டாம். உங்களை நீங்க எந்த இடத்துலையும் விளம்பரப்படுத்திக்காதீங்க. ஒன்ஸ் நீங்க விளம்பரப்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்க பொய்யான மனிதர்களா மாறிவிடுவீர்கள். மெய்யான மனிதர்களா மாறினாதான் அந்த மெய்யான கடவுள் உங்களுக்கு காட்சி தருவார். இல்லை என்றால் அவர் பொய்யான கடவுளாகவே இருப்பார். யாரு? சாயப்பா. அவர் மெய்யின் உருவமாகவும் இருக்கிறாரு, சோ பொய்யின் உருவமாகவும் இருக்கிறாரு. அவரை மெய்யா நீங்க பார்க்கணுமா இல்ல பொய்யா பார்க்கணுமானா உங்களுடைய ஆக்டிவிட்டிஸை பொறுத்து. அப்போ மெய்யா பார்த்தாதான் உங்க வாழ்க்கையில பல விஷயங்கள் நடக்கும். பொய்யா பார்த்துட்டீங்க அப்படின்னா எதுவுமே நடக்காது. சோ இப்ப வரைக்கும் மனிதர்கள் சந்தோஷமா இருக்காங்களா? இதுதான் கேள்வி. இந்த கொஸ்டினுக்கு நீங்க ஆன்சர் பண்ணுங்க. இப்ப வரைக்கும் நீங்க ஹாப்பியா இருக்கீங்களா? அப்ப ஹாப்பியா இல்லைன்னா நீங்க உங்களுக்குள்ள உண்மையாக இல்லை, உண்மையா இல்லை. அழுக வந்தா அழுதுடுங்க, சிரிப்பு வந்தா சிரிச்சிடுங்க. இவன் முன்னாடி அழக்கூடாது, இவன் முன்னாடி சிரிக்க கூடாது அப்படின்ற விஷயமே வேண்டாம். ரைட்? நாம பல இடத்துல இந்த குழந்தைங்க மாதிரி இருக்கணும். அட்லீஸ்ட் பைத்தியக்காரர்கள் போல கூட இருந்தா கூட கடவுளோட மனசுல இடம் பிடிச்சிடலாம். ஏன்னா அந்த பைத்தியக்காரனுக்கு அந்த நடிக்க தெரியாது. ஆனா அறிவு இருக்கிறவன் நடிக்கிறான். அப்ப கடவுள் உங்களுக்கு பொய்யாகவே இருக்கிறார் உங்க கண்ணுக்கு மட்டும். ஆனா மெய்யாக சிலர்கிட்ட வாழ்ந்துகிட்டு இருக்கார் உண்மையான கடவுள் சாயப்பா. ஆனா உங்களுக்கு மட்டும் பொய்யான கடவுளா இருக்கிறாருன்னா உங்க மனசு, உங்க மனசு நீங்க மத்தவங்களை ஏமாத்தல, உங்களை நீங்க மோசமா ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் ஏமாற்றுவதில் நீங்க தான் முதல் ஆளா இருக்கீங்க. நான் திரும்பவும் சொல்றேன், மத்தவங்களை நீங்க ஏமாத்தல, மத்தவங்களை நீங்க ஏமாத்துறேன்னு நான் சொல்லவே இல்லை. உங்களை நீங்க ஏமாத்துறீங்க. ஜஸ்ட் நான் சொன்னதை ரிலாக்ஸ் ரிலாக்ஸா கேட்டு பொறுமையா ஆமானா இல்லையா அப்படின்னு நீங்க முடிவு பண்ணுங்க.
அப்படி முடிவு பண்ணுங்க. அப்பதான் ஆமா நம்ம பொய்யா வாழ்ந்துட்டு இருக்கோம், பொய்யா நடிச்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம வாழ்க்கையில பொய்யானதை தான் இது வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதனாலதான் கடவுள் பொய்யானவரா காட்சி அளிக்கிறாரு. கடவுள் பேசணுங்க. சோ கடவுள் பேசணும், கடவுள் பேசுறதுக்கு ஆர்வமா இருக்கணும். சோ அதுதான் இங்க தேவை. நான் நேத்து நைட்டு கொடுத்த பதிவா இல்ல காலையில கொடுத்த பதிவான்னு சரியா தெரியல. ஆனா ஒரு விஷயத்த ரொம்ப கிளியரா சொல்லியிருப்பேன். நான் பேசுறத கடவுள் கேட்கணும்னா கடவுள் பேசுறத நான் கேட்கணும். அப்படி இருந்தாதான் இங்க ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். நான் மட்டுமே பேசிக்கிட்டு இருந்தா கடவுள் பேசுறத யார் கேட்க முடியும்? அப்ப நான் பேசுறத கடவுள் கேட்கணும், கடவுள் பேசுறத நான் கேட்கணும். அந்த தாட்டுக்கு நீங்க வரும்போது கடவுள் உண்மையானவராக இருந்தால் மட்டுமே உங்களிடம் பேசுவார். பொய்யானவராக இருந்தா அவர் பேச மாட்டாரு. ஆனா நீங்க நினைப்பீங்க நம்ம கிட்ட கடவுள் பேசுறாரு, கடவுள் நம்மளை காப்பாத்துவாருன்னு. கடவுள் வந்து இப்ப வரைக்கும் பேசவும் இல்லை, நீங்க பேசுறத கேட்கறத கேட்கவும் இல்லை. ஆனா நீங்களா சில விஷயத்த உறுதிப்படுத்திக்கிட்டு அவர் கேட்கிறாரு, அவர் பேசுறாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. இதுதான் உங்களுடைய மெயின் பிரச்சனையாக உள்ளது. அப்ப இன்று முதல் நாம அப்போ கடவுள் உண்மையானவர் தானா இல்ல பொய்யானவரா இருக்கிறாரன்றத நீங்க நீங்க உண்மையா இருக்கும் போதுதான் அதை அறிஞ்சிக்க முடியும். இல்லைன்னா நீங்க நினைச்சது தான் கரெக்டு நீங்க நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆனா நீங்க நினைச்சது எல்லாமே இங்க தப்பு தப்பாவே இருக்கு. ஏன்னா கடவுள் அப்படின்றது வெளியில இல்லை, ஒவ்வொரு மனுஷனும் கடவுளே. நான் கடவுள், திரும்பவும் சொல்றேன், எல்லாருக்கிட்டையுமே அந்த கடவுள் இருக்கிறாரு. ஆனா உள்ள இருக்கிற கடவுளை வெளியில போய் தேடிக்கிட்டு என்னமோ நடக்கக்கூடாத விஷயத்த நடந்துருச்சு, என்னை காப்பாத்து காப்பாத்துன்னு சொல்றோம். யாருக்கிட்ட கேட்கிறோம்? வெளியில இருக்கக்கூடிய இடத்துல கேட்கிறோம். ஆனா நம்ம கேட்ட இடம், கேட்கக்கூடிய இடம் அத்தனையும் மிகவும் தவறாக இருக்கின்றது. ஸோ இதை என்னைக்கு நாம் ரொம்ப தெல்ல தெளிவாக புரிஞ்சுக்கிறோமோ அன்னைக்கு நம்ம வாழ்க்கையில பல அற்புதங்கள் நமக்கு நடக்கும்.
அப்ப கடவுளுடைய வியூ நம்மளுடைய வியூவா மாறணும். நம்ம வியூ தான் கடவுள் வியூவா மாறணும். இப்ப நீங்களும் கடவுளும் வேறு வேறு இல்லை, அனைவரும் ஒன்றே. ரைட்டா? நான் தான் நேற்று சொன்னேன், நான் தான் சாமின்னு யாராவது காலில் விழ சொன்னா விழாதீங்க அப்படின்னு. குரு அப்படின்றது யாருமே இல்லை. ஸோ குரு அப்படின்றவங்க யாரும் ஏசி ரூம்லையோ இல்லை விலை உயர்ந்த கார்லேயோ போகக்கூடியவர்களாக இருக்க முடியாது. இதை ஒத்துக்கிறீங்களா இல்லையா? குருன்றவருக்கு பசிக்கக்கூடாது, குருன்றவர் தண்ணி கூட குடிக்கக்கூடாது, காற்றே உணவாக இருக்கணும். அப்படிப்பட்டவர்கள் யாராவது இருந்தாலும் அவரோட காலில் விழுந்து வணங்குறது தப்பே கிடையாது. ரைட்டா? பட் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அப்போ நானும் சாயப்பாவும் வேறு வேறு இல்லை, நாங்கள் இருவரும் ஒருவரே. அப்பதான் நீங்க அந்த உண்மையை தேட முடியும். உண்மையான தெய்வம் எங்க இருக்கு, உண்மையான சாயப்பா எங்க இருக்காரு? நாம வணங்குவது அத்தனையுமே போலி சாயப்பாவாக கூட இருக்கலாம். ஆனா உண்மையான சாயப்பாவை வணங்கினாதானே உண்டான பலன் கிடைக்கும். பொல்லி பொய்ய சாரி பொய்யான போலியான சாயப்பாவை வணங்குனா என்ன பலன் கிடைக்கும்? அப்ப நமக்கு பலன் கிடைக்கலன்னா ஒருவேளை போலியான சாயப்பாவை நம்ம வணங்கிக்கிட்டு இருக்கிறோமோன்னு ஒரு சந்தேகமும் எனக்குள்ள இருக்கு. அப்ப இன்னைக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன? உண்மையாக இரு, அடுத்தவனுக்காக வாழாத. அடுத்தவனை வெறுப்பேற்றணும் அப்படின்றதுக்காக நான் வந்து அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன்லாம் நினைக்காம நீ நீயா இரு. அப்பதான் கடவுளுடைய ஆத்மார்த்தமான வழிகளை நீ உணர முடியும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் பொய்யர்களாகவே நாம் இருப்போம். எந்த தலைகணமும் இருக்கக்கூடாது. நீங்க நீங்களா இருந்தீங்கன்னா அவர் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் வந்துடும். தலைகணம் இருக்கக்கூடாது, ஆணவம் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கக்கூடாது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்ற எல்லா விஷயமும் உங்களுக்குள்ள வந்துடும். அதனால நீங்கள் நீங்களாக இருங்கள். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வரலாற்றை படைக்க முடியும். இது உறுதி, இது உறுதி, இது உறுதி. பல விஷயங்களை நாம வந்து தப்பு தப்பா முடிவெடுக்கிறதால தான் வாழ்க்கையில பல பல புது புது துன்பங்களும் நமக்கு பிறக்குது. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு துன்பம் உங்களுக்கு குறையுதா இல்லை அதிகரிக்குதா? இது ஒன்று. ரெண்டாவது, ஒரு துன்பத்துல இருந்து இன்னொரு துன்பம் புதுசா பிறகுதா இல்லையா? நான் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னேன், ஒரு துன்பத்துல ஒரு துன்பத்தை தீர்க்க இன்னொரு துன்பம் வரும் அப்படின்னு. அப்ப அந்த துன்பத்தை தீர்க்க இன்னொரு துன்பம் வருதுன்னா அது ஒரு முன்னேற்ற பாதையில உங்களை அழைச்சிக்கிட்டு போகும்.
ஆனால் அது துன்பமாகவே மாறுதுன்னா நாம் வணங்கும் கடவுள் பொய்யான சாயப்பாவை நம்ம வணங்கி கொண்டு இருக்கிறோம். சாயப்பா உண்மையாக இல்லை உங்களிடத்தில் மட்டும். இதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. அதே மாதிரி நாற்பத்தி எட்டு நாட்கள் ஆன்மாவிடம் பேசுவது நான் வந்து சொல்லியிருக்கேன். எனக்கு வந்து உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ண சொல்லி இது வரைக்கும் நீங்கள் ஷேர் பண்ணீங்களா இல்லைன்னு தெரியல. நான் இன்னும் வாட்ஸ்அப்பை பார்க்கல. நான் உங்களுக்கு நிச்சயமாக ஆன்சர் பண்ணுறேன். அதே போல் வாய்ஸ் கால் வந்து நான் அட்டன் பண்ணுறது இல்லை. நிறைய சாய்ராம் வந்து வாய்ஸ் கால் பண்ணுறீங்க. ஏன்னா பேச்சை குறைச்சி இங்கே செயல்படணுன்றதுக்காக தான் உங்கள் பிரச்சனைகள் என்ன அப்படின்றத நம்ம அன்பே சாய் ஆடியோவிலே தெளிவாக பேசுகிறோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஒன்று சேட் பண்ணுங்கள், இல்லைன்னா வாய்ஸில் உங்கள் மெசேஜ் அனுப்புங்க. ஸோ வந்து தயவு செய்து கால் பண்ண வேண்டாம். ஏன்னா மோஸ்ட்லி வந்து வாட்ஸ்அப் எதில் நான் யூஸ் பண்ணுறேன்னா லேப்டாப்பில் யூஸ் பண்ணுறேன், ஃபோனில் யூஸ் பண்ணுறது இல்லை. அதனால் ஒரு வாய்ஸ்னால் நான் வந்து அதில் ஹெட்ஃபோன் போட்டு கேட்டுப்பேன் நான், இல்லைன்னா சேட்டிங் பண்ணிப்பேன். ஆனால் கால் வந்து என்னால் அட்டன் பண்ண முடியாது. எதுக்காக நான் சொல்கிறேன்னா, நீங்கள் கால் பண்ணுறதால நான் டிஸ்டர்ப் ஆகலை, ஆனால் நான் கால் பண்ணி எடுக்கலைன்னா நீங்கள் டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தை வச்சு தான் நான் சொல்கிறேன். இப்பயும் சொல்கிறேன், அன்பேசாய் குடும்பம் தான் என்னோடய உயிர் மூச்சு. இங்கே இருக்கக்கூடிய ஒரு சின்ன மனுஷங்களுக்கு கஷ்டம் வந்தால் கூட அது எனக்கு கஷ்டம் வந்த மாதிரி. இது வந்து சும்மா பஞ்சு பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம். இது ஒரு உண்மையான சொந்தம், உண்மையான பந்தத்தை கடவுள் ஏற்படுத்தினதால அந்த சொந்தத்து மேலே எனக்கு அதிகப்படியான அன்பும் நேசமும், ஏன் என் உயிரின் உயிரானவர்களே சொல்றதுக்கு வார்த்தைகள் கூட அந்த ஒரு வார்த்தை தான் சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.